வணக்கம் உறவுகளே, நான் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன். அதிமுக ஆட்சி காலமாக இருக்கட்டும், தற்போது நடக்கிற திமுக ஆட்சியாக இருக்கட்டும், பொதுவாகவே வந்து இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் படித்துவிட்டு லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வேலை இல்லாமல் எங்கேயாவது உட்காந்து பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் அவர்கள் வந்து படித்த வேலை கிடைக்காம இந்த கம்பெனியில் வேலை கிடச்சிருமா, அந்த கம்பெனியில் வேலை கிடச்சிருமா, கவர்மெண்டில் வேலை கிடச்சிருமான்னு பல இடங்களுக்கு போராட்டங்கள். அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். ஏன் இவர்கள் வந்து படித்தவர்களை ஊக்கப்படுத்தவில்லை என்றால், அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லா பேருமே படிக்காதவர்கள். பத்து பன்னெண்டு இது படிச்சுட்டு பதவியில் இருக்கிறவங்க. அது போக திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன், போதைப் பொருள் கடத்துறவன், வழிப்பறி செய்கிறவன், பிப்பாக்கெட் அடிக்கிறவன் தான் முதலமைச்சராக இருப்பேன், எம்எல்ஏவாக இருப்பேன், எம்பியாக இருப்பேன், அமைச்சராக இருப்பேன், கவுன்சிலராக இருப்பேன். அவர்கள்ட்ட போய் படித்தவர்களுக்கான கஷ்ட நஷ்டத்தை கேட்டால் தெரியாது. அவ்வளவு கேவலமான அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்கிறது இந்த தமிழ்நாட்டில். சூதாட்ட கிளப், மது போதைகளை ஊக்கப்படுத்துவது, கிளப்பு சீர சீட்டாட்ட கிளப்பை ஊக்கப்படுத்துவது, கிரிக்கெட் கிள சூதாட்டத்தை ஊக்கப்படுத்துவது, ஆன்லைன் ரம்மியை ஊக்கப்படுத்துவது, செஸ்ஸு விளாட்றதை ஊக்கப்படுத்துறது, என்ன வழிகளிலெல்லாம் தவறான வழிகள் இருக்குதோ அத்தனையும் ஊக்கப்படுத்துகிற இந்த அரசாங்கம், யார் அப்பன் வீட்டு சொத்து ஐந்து கோடி எங்கே இருக்கிறது? ஏதோ ஒருத்தன் வெற்றி பெற்றான்னா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ கொடுக்கலாம், இல்லை ஒரு பத்து லட்சமோ கொடுக்கலாம். ஐந்து கோடிகள் எத்தனை குடும்பத்துடைய வரிப்பணம், எத்தனை குடும்பத்துடைய காசு? ஒரு நபருக்கு ஐந்து கோடி. உலக அளவில் வெற்றி பெற்றாலும் அவன் வந்து ஒரு சூதாட்டத்தை தான் கையில் எடுத்து விளையாடுகிறான். அதற்கு எதற்கு நாம் ஐந்து கோடி கொடுக்க வேண்டும்? ஐந்து கோடி என்பது அவன் வந்து தமிழ் சமூகத்தை சார்ந்தவன் கிடையாது. ஒரு தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவன், தெலுங்கு பேசக்கூடிய நபர் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாட்டுடைய வரிப்பணமும் தமிழர்களுடைய வரிப்பணத்தையும் தூக்கி கொடுப்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது இந்த தமிழக அரசுக்கு?
ஐந்து கோடி என்பது சாதாரணமாக இல்லை, அது வந்து கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அதை திரும்ப பெற வேண்டும். அஞ்சு லட்சமோ பத்து லட்சம் தான் ஒரு நபருக்கு கொடுக்க வேண்டும். அதுவும் வந்து சூதாட்டத்திற்கெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற இந்த தமிழக அரசு படித்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அரசு வேலை கொடுக்க வேண்டும். அவர்கள் வந்து ஆயிரம் மார்க்கு, ஆயிரத்தி இரநூறு மார்க்கு, ஆயிரத்தி நூறு மார்க்கு வாங்கினாத்தான் அரசு வேலை. அதுவும் சும்மா இல்லை. பத்து லட்சம் இருபது லட்சம் லஞ்சம் கொடுக்க வேண்டும். நீ என்ன மார்க் வாங்கியிருந்தாலும் பரவாயில்லை, எந்த துறைக்கு வேலை வேணுமானாலும் சரி பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுக்க வேண்டும். இதற்கு நீ கட்டாயமாக கொடுத்தால் மட்டும்தான் உனக்கு அரசு வேலை என்று தீர்மானித்து விடுகிறார்கள். அப்போ படிக்காத இளைஞர்களாக இருக்கட்டும், நல்லா படித்த இளைஞர்களாக இருக்கட்டும், இரண்டு பேருக்குமே லஞ்சம்தான் இங்கு பேசுகிறது. இன்னைக்கு அந்த தாய் தகப்பன் அந்த குழந்தை செல்வங்களை படிக்க வைப்பதற்கு இரவு பகலாக உழைத்து ஆட்டோ ஓட்டி லோடுமேன் வேலை பார்த்து எல்லா எந்தெந்த வழியில் சம்பாதிக்க முடியுமோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை படிக்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம். அவர்களுடைய உழைப்பு, விவசாயம் பார்ப்பவர்கள், ஆடு மேய்ப்பவர்கள், மாடு மேய்ப்பவர்கள், வேலைக்கு போகிறவர்கள், இவங்கெல்லாம் ஒரு ஒரு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கே அவ்வளவு கடனை வாங்கி கஷ்டப்பட்டு மகளிர் லோனு, சுய உதவி லோனு, அந்த லோனு, இந்த லோனு, பல லோனுகளை வாங்கி பிள்ளைகளை படிக்க வச்சு அந்த லோனை கட்டுறதுக்கு காலையில் வீட்டு வாசலில் இந்த வட்டிக்கு கொடுத்தவன், தவணைக்கு கொடுத்தவன், இந்த லோனு கொடுத்தவன் பூரா வந்து தகாத வார்த்தையில் பெண்களை பேசி இழிவுபடுத்தி மானபங்கம் படுத்துகிற அளவுக்கு பேசுவாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை படிக்க வச்சா அந்த பிள்ளைகளுக்கு, இந்த மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கும், இளைஞர்களுக்கு வேலையை கொடுக்காத அரசு ஒரு கேவலமாக இருக்குது. ஐந்து கோடி எங்கே இருக்கிறது? இந்த ஐந்து கோடியை வைத்து எத்தனை குடும்பத்தை வாழ வைக்கலாம்? உடனடியாக சூதாட்ட கிளப்பை ஊக்கப்படுத்துகின்ற தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் வேலையை கொடு, வேலையை கொடு. எங்களை போன்றவர்களை போராட தூண்டாதே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் திமுக அதிமுகவை அழிப்போம். ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிவோம். திருடனும் கொலைகாரனும் கொள்ளைக்காரனும் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் அமைச்சராகவும் இருக்கிறார்கள். இனியாவது மக்கள் திருந்த வேண்டும். நமக்கு சூடு சுரணைகள் வர வேண்டும். கொலைகாரனையும் கொள்ளைக்காரனையும் ரவுடிகளையும் திருடனையும் தூக்கி பிடித்து கொண்டாடியது போதும். நல்லவர்களை ஆதரிப்போம், நல்லவர்களுக்கு வாக்களிப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் மாற்றத்தை உருவாக்குவோம்.
முதியவர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இனி வருங்காலங்களில் இளைஞர்களை உருவாக்குவோம், முதியவர்களை தூக்கி எறிவோம். அவர்கள் வந்து நம்மளை இழிவுபடுத்தி பேசுகின்ற முதியவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு இனி வருங்காலங்களில் இளைஞர்களுக்கான தேவைகளை உருவாக்குவோம், இளைஞர்களுடைய உரிமைகளுக்காக போராடுவோம். என்றும் உங்களில் ஒருவன் யாதவ தேசிய பிற தாய்நாடு மக்கள் கட்சி.